Ulagaalumsai YouTube channel நேயர்களுக்கு நமஸ்காரம். உங்க எல்லோருக்கும் ஓம் சாய்ராம். இந்த சேனலை ஃபாலோ பண்ற ஒரு பக்தை வந்து கடந்த வாரம் ஒரு விண்ணப்பத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி ராதாகிருஷ்ணமாயி பத்தி இந்த சேனல்ல வந்து வீடியோ வந்து ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு ஏற்ப விஷயங்கள் இன்னைக்கு நான் கொஞ்சம் சேகரிச்சு முதல் எபிசோடாக இன்னைக்கு உங்க எல்லார்கிட்ட பகிர்ந்துக்க போறேன். ஆஹ் அந்த ஆயி பத்தி பேசணும் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அப்படின்னு ஒரு குறுகிய ஒரு காலகட்டத்துக்குள்ள ஒரு வட்டத்துக்குள்ள அதை வந்து நம்ம நிறு நிறுத்த முடியாது. இன்னைக்கு ஷிரடி வந்து இவ்வளோ பெரிய சன்ஸ்தானா உருவாகி இவ்வளோ பெரிய ஒரு ஆடம்பரமான ஒரு இடமா இருக்கு அப்படின்னா அதுக்கு அஸ்திவாரம் போட்டதே நம்ம ராதாகிருஷ்ணமாயி தான். அவங்க தான் பாபாவை வந்து ராஜாதி ராஜனாக பார்க்கணும்னு ரொம்ப விரும்பினாங்க. ஃபக்கீர் கோலத்தை பாக்கறதுக்கு அவங்களுக்கு அவ்வளோ விருப்பம் இல்லை. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப இஷ்டப்பட்டு வணங்கிய தெய்வம் யாருன்னா பாண்டுரங்கன். பாண்டுரங்கன் எப்பவுமே பட்டு வஸ்திரங்கள்லயும் ரொம்ப அலங்காரத்தோட தான் இருப்பார். அந்த அலங்கார ஸ்வரூபத்துலதான் பாபாவை பார்க்கணும் அப்படின்னு தான் ஆயி ஆசைப்பட்டு அதுக்கு வேண்டிய விஷயங்கள் பொருட்கள் எல்லாமே வந்து ஒன்னொன்னா ஷிரடியில வந்து சேகரிக்க ஆரம்பிச்சாங்க. சாய்பாபாவின் வாழ்க்கை வரலாறுல ஆய்க்கு போதுமான அங்கீகாரமோ கௌரவமோ மதிப்போ தரப்படவில்லை என்பதுதான் என்னோட தாழ்மையான கருத்து. ஏன்னா நான் சொன்ன போல அவங்களோட சேவை வந்து தெரிஞ்சும் தெரியாம கண்ணுக்கு தெரிஞ்சு பின்புறம் டைரக்ட்லி இன்டைரக்ட்லி அவங்க செஞ்சிருக்கிறத வந்து ஆஹ் வார்த்தையில வர்ணிக்கவே முடியாது. அவ்வளோ அளவுல எத்தனையோ பேர் வாழ்க்கையில வந்து மாற்றங்களையும் கொண்டு வந்து அவங்களோட பக்தி சொரூபத்துல அவங்க பக்தியோட அந்த ஒரு எந்த ஒரு ஃபார்ம்ல அவங்க பக்தி பண்ணாங்களோ அந்த பக்தியே வந்து ரொம்ப வித்தியாசப்பட்ட ஒரு பக்தி. எந்த பக்தரோ பக்த பக்தையோ அவங்கள மாதிரி அந்த பக்தி பண்ணல பாபா கிட்ட. சாய்பாபா வந்து தீக்ஷித்தின் பக்தியை மெச்சு அவரை சொக்கத்தங்கம் மற்றும் பக்தர்களின் வரிசையில் வந்து முதல் இடத்தை வந்து அவருக்கு கொடுத்தார். அது அதாவது பெஸ்ட் டிசைபிள் அப்படிங்கிற ஒரு டிவோட்டி அப்படிங்கிற ஒரு பட்டத்தை வந்து கொடுத்திருந்தார். அடுத்து அதுக்கான சில குவாலிஃபிகேஷன்ஸ்லாம் இருந்தது. அதுக்கேத்த மாதிரி தீக்ஷித் வந்து அந்த ஒரு நிலையை அடைஞ்சிட்டாரு அப்படிங்கிறதுக்காக பாபாவே அவரை பெஸ்ட் டிவோட்டி அப்படின்னு கூப்பிட்டிருக்காரு, முதல் இடம் பெற்ற ஒரு பக்தன் அப்படின்ற மாதிரி. ஆனா அந்த ஒரு தீக்ஷித் சொக்கத்தங்கம் என்று அழைக்கப்பட்ட பாபாவால் அழைக்கப்பட்ட அந்த தீக்ஷித்தே ஆயியை வந்து மிகவும் கௌரவித்தார். ஆயிக்கு வந்து ஆச்சாரியால் என்ற பெயரை வந்து சூட்டினார். அப்படிதான் அழைத்தார். நீ ஆச்சாரியாள், ஆச்சாரியாள்னா பெண் ஆச்சாரியா, டீச்சர், குரு அப்படிங்கிற ஒரு பதவி.
ஆயிக்கு வந்து இந்த ஒரு ஒரு சொல்லே போரும், அவங்களுக்கு வந்து பகுடம் சூட்டத்தை போல வந்து ஆகிறது. ஆனா இது எதுவுமே ஆயி எதிர்பார்க்கவில்லை. அவங்களோட பக்தி விதமே வந்து ரொம்ப வித்தியாசமான பக்தி இருந்தது. நவவிதா பக்தியில இது வந்து வரவே வராது. ஏன்னா அவங்க பாபாவுக்கு பாபா கிட்ட காமிச்ச பக்தி வந்து மதுர பிரேம பக்தி. அது எப்படின்னா பக்திக்கு பக்தியும் இருக்கும், ரொம்ப ஒரு மென்மையான பக்தியா இருக்கும். அதே நேரத்துல பயம் கலந்த ஒரு ஆஹ் கௌரவ மரியாதை கலந்த ஒரு பக்தி, பிரேம பக்தி, மதுர பிரேம பக்தி. இப்ப ஆயியோட வாழ்க்கையை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டாம் வருஷம்தான் ஆயி பிறந்தாங்க. அவங்க வந்து அவங்களோட தாய் தந்தரிகள் தந்தை வந்து அவங்களுக்கு வச்ச பேர் பாத்தீங்கன்னாக்கா சுந்தராபாய் ஷீர்சாகர் அப்படிங்கிற பேர் தான் சூட்டினாங்க. அவங்களுக்கு பதினேழாம் வருஷம், அவங்களோட வயசு பதினேழு வயசா இருக்கும்போது அவங்களுக்கு திருமணமும் நடந்தது. ஆனா இந்த திருமணம் எட்டு நாளுக்கு மேல நீடிக்கவே இல்லை. அவரோட கணவர் வந்து இறந்து விட்டார். ஆய்க்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு. அவர் ரொம்பவே வந்து துயரத்துல மூழ்கி போயிட்டாங்க. அவங்களுக்குன்னு வாழ்க்கையில சில கனவுகள் அந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்கலாம் இல்லையா? எல்லாமே வந்து ஒரே நிமிஷத்துல எல்லாமே கலைஞ்சு போச்சு. அப்போ அவங்க அப்பா அம்மா வந்து ஆயியோட இந்த நிலைமையை பார்த்து ரொம்ப மனவேதனைப்பட்டு, ஒரே ஒரு குழந்தை இந்த மாதிரி அவரோட வாழ்க்கை வந்து இவ்வளோ ஒரு, ஏன்னா அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெண் ஆஹ் கணவன் இழந்த பெண்ணா இருந்தா அவளுக்கு வந்து சொசைட்டில நம்ம சமுதாயத்துல வந்து கௌரவம் இல்லை, அவளுக்கு நிறைய பாதிப்புகள் ஏற்படும், அவள் வந்து வெளியில நிறைய கட்டுப்பாட்டுகள் இருக்கும். இது எல்லாம் நினைச்சு இந்த சின்ன பொண்ணுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை வந்து நேரடி அவ வந்து சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துட்டேன்னு தாய் தந்தை ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஆயிக்கு பாத்தீங்கன்னா மூணு வயசு இருக்கும் போதுல இருந்தே அவங்க அம்மா வந்து பக்தியில அந்த குழந்தைய வந்து அந்த வழிக்கு கொண்டு வந்தாங்க. ஆஹ் பாண்டுரங்கன் மீது பக்தி, பஜன், எப்பவுமே ஏதாவது ஒரு வீட்டுல நல்ல ஒரு தெய்வ காரியங்கள் நடந்தே நடந்துட்டே இருக்கும். அதுல வந்து முழு ஈடுபாடு வந்து ஆயி காமிச்சாங்க. அதனால அவங்களுக்கு வந்து தெய்வத்து மீது பக்தி வந்து யாரும் சொல்லி கொடுக்க வேண்டியதில்லை, அது தானா வந்தது. அப்போ இந்த ஒரு துயர சம்பவம் வந்து ஆயியோட வாழ்க்கையில நடந்த உடனே அவங்க அம்மா அப்பா என்ன முடிவு பண்றாங்கன்னா, இடம் மாற்றம் அப்படிங்கறது ஒண்ணு கொண்டு வந்தா அவ மனசு மாறலாம், கொஞ்சம் அவ இந்த ஒரு துயரத்துல இருந்து வெளியில வரலாம் அப்படின்னு எண்ணி ஆஹ் பண்டு பண்டரிபுரத்துக்கு வந்து அவளை அனுப்பிச்சு வைக்கலாம். ஏன்னா பண்டரிபுரத்துல வந்து அவங்க பாட்டி தாத்தாவும் ஆஹ் ஆயியோட மாமா இருக்காரு, அவங்க வீட்டுக்கு கொஞ்ச நாள் அனுப்பிச்சு வச்சோம்னா அந்த புது சூழ்நிலையில வந்து அவ கொஞ்சம் மனசு வந்து தேரும் அப்படின்னு நினைச்சாங்க. அதே போலவும் பெரியவங்களோட கலந்து பேசி ஆயியை வந்து இங்க அனுப்பிச்சு வச்சுட்டாங்க பண்டரிபுரத்துக்கு.
ஆயிக்கு அங்க வந்து கொஞ்ச காலம் இருந்தாங்க. ஆனா ஆயியோட மனசு வந்து இன்னும் ஒரு நிலைப்படவே இல்லை. அவங்க வந்து மனசுல ஏதோ ஒண்ணு தேடிக்கிட்டே இருந்தாங்க. அந்த தேடல் என்ன அப்படின்னா ஒரு குருவை தேடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த குரு வந்து பண்டரிபுரத்துல அவங்களுக்கு கிடைக்கல. எல்லார் போல ஒரு சாதாரண பெண்மணியா என்னைக்குமே வந்து ஆயி இருந்ததில்லை. அவங்களுக்கு அதனால என்ன ஆச்சு, ஒரு குரு இருந்தா நம்ம வாழ்க்கையில நமக்கு இன்னும் கொஞ்சம் முன்னேற்றம் கிடைக்கும், ஆன்மீகத்துல வந்து நமக்கு நல்ல நல்ல விஷயங்கள் சொல்லி தரக்கு தர்றதுக்கு ஒரு குருவின் அவசியம் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இதே எண்ணங்களோட இருந்துட்டே இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாவது வருஷம் அவங்க வீட்டுல இருந்து கிளம்பி வெளியில போறாங்க. யாருக்கும் வீட்டுல சொல்ல மாட்டாங்க எங்க போறாங்க, அவங்களுக்கே தெரியாது அவங்க எங்க போறாங்கன்னு. அவங்க கிட்ட ஒன்னும் காசு கிடையாது. அவங்க போற அந்த சமயம் பாத்தீங்கன்னாங்க, அவங்கள சுத்தி எவ்வளோ ஒரு கஷ்டங்கள், கஷ்டம் அப்படிங்கிறத விட சூழ்நிலைகள் வந்து ரொம்ப விபரீதமா இருந்தது. ஏன்னா ஒண்ணு அவங்களோட அழகு, அவ்வளோ அழகு ஆயி, ரெண்டாவது இளம் வயசு, மூணாவது வந்து கணவன் இழந்திருக்காங்க. அதுவும் இது எல்லாத்தையும் மீறி கையில ஒரு காசு கிடையாது, ஒரு இடத்துல போய் தங்கறதுக்கான ஒரு வசதி எதுவுமே இல்லை. ஒரு கண் கட்டு கட்டி விட்டா மாதிரி அவங்க அப்படியே கிளம்பிட்டாங்க வீட்டுல இருந்து. எதை நம்பி கிளம்பிட்டாங்கன்னா அவங்க அவங்களோட பக்தி, தெய்வத்து மேல இருக்கக்கூடிய பக்தி, எனக்கு எல்லாம் நல்ல வழிகள் தான் பிறக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு பக்தியோட கிளம்பிட்டாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, சார்தாம் யாத்திரா வந்து எடுத்துக்கொண்டாங்க. சார்தாம் யாத்திரானா இந்த பத்ரிநாத், கேதார்நாத், கங்கோத்ரி, யமுனோத்ரி இங்கெல்லாம் போனாங்க. எப்படி ஒரு கா அவங்க காசு இல்லாம போனாங்க அப்படிங்கறதெல்லாம் நமக்கு கேள்வி வரும். அவங்க யார வேணாலும் போறச்ச வரச்ச எனக்கு சாப்பிட கொஞ்சம் ஏதாவது கொடுக்குறீங்களா, எனக்கு கொஞ்சம் ஒரு அஞ்சு கொஞ்சம் காசு கொடுக்குறீங்களா, எனக்கு இந்த இடத்துக்கு போகணும். இப்போ இருக்கிற மாதிரி எல்லாரும் அந்த காலத்துல எல்லாம் கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏதோ ஒரு நல்லா பாக்குறதுக்கு ரொம்ப ஒரு பெரிய வீட்டு பெண்ணா இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த ஆய்க்கு வந்து எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் உதவி பண்ணியிருப்பாங்க. அதை வச்சுட்டு ஹரித்வார், ரிஷிகேஷ் இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போயிட்டு கடைசியில எங்கேயும் எதுவும் கேட்க முடியாம ஒரு இடத்துல வந்து அப்படியே முடங்கிடுறாங்க. கடுமையான பசி, பசிக்கு ஏதாவது வாங்கி சாப்பிட்றதுக்கு கூட அவங்க கிட்ட எந்த விதமான ஒரு ஆஹ் பொருளாதார வசதியும் கிடையாது. அப்ப என்ன பண்றாங்க, மாட்டு தொழுகையில இருந்து அந்த மாட்டு மாட்டை கட்டி வைப்போம்ல, அந்த இடத்துல இருந்து மாட்டு சாணத்தை எடுத்துட்டு அதை சாப்பிடுறாங்க. அப்போ இதுல இருந்து என்னடா இது, இவங்க மாட்டு சாணத்தை சாப்பிட்டாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்க அடைஞ்ச நிலை அது. அவங்களுக்கு வந்து வயிற்று பசிக்கு ஏதோ ஒண்ணு சாப்பிடணுமே தவிர அது மாட்டு சாணம், அது இது, அது அசிங்கம், அது நல்லா இல்லை அப்படிங்கறதெல்லாம் அவங்க நினைக்கல. ஏன்னா அவங்க நாக்குக்கு ருசியோ அந்த மாதிரி எல்லாம் அவங்க நினைக்கவே இல்லை. அப்போ வந்து அவங்க மனசு எந்த அளவுக்கு பக்குவப்பட்டிருந்தா அந்த சின்ன வயசுல அவங்க இந்த மாதிரி ஒரு செயல் செய்யறதுக்கான ஒரு துணிச்சல் அவங்களுக்கு வந்து வந்திருக்கோன்றது நம்ம கண்டிப்பா நல்லா சிந்திச்சு நம்ம வந்து யோசிக்கணும்.
இதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, கொஞ்ச காலம் அங்கேயும் இங்கேயும் இப்படியே பார்த்துக்கிட்டு இனிமே வந்து நமக்கு வந்து ஒரு சரியான குரு இத்தனை வருஷம் அஞ்சு வருஷம் காலம் நம்ம அலைஞ்சும் நமக்கு சரியான குரு அமையல அப்படின்ற போது நம்ம பண்டரிபுரமே திரும்பி போலாம், போய் பார்ப்போம் அங்க நமக்கு என்ன காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்க, திரும்ப பண்டரிபுரத்துக்கே வந்துடுறாங்க. பண்டரிபுரத்துக்கு வந்துட்டு அவங்களுக்கு அஞ்சு இந்த அஞ்சு அதாவது அந்த அஞ்சு வருஷ காலம் அவங்க எப்படி க கழித்தாங்கன்றது யாருக்கும் எதுவும் தெரியாது. அவங்க வந்தாலே போறோங்கிற ஒரு மனநிலையில வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் அங்க ஆயி வந்துட்டாங்கன்ற அதனால சந்தோஷப்படுறாங்க. இதுக்கப்புறம் ஆயி என்ன பண்றாங்க, எங்க போறாங்க, அவங்க வாழ்க்கையோட திசை எப்படி மாறுறது அப்படிங்கறதெல்லாம் ரொம்ப பொறுமையா நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள், நிறைய நம்ம உள்வாங்க வேண்டிய விஷயங்கள். ஆயி போல ஒரு ஸ்ட்ராங்கான பெண்மணி வந்து நம்ம பாக்குறது ரொம்ப அரிது. அதுவும் எந்த காலகட்டத்துல நைன்டீன் ஹண்ட்ரட் இருபதாவது நூற்றாண்டுல வந்து இந்த மாதிரி ஒரு பெண்ணை வந்து பாக்குறது ரொம்ப கஷ்டம். சுய சிந்தனைக்கு முக்கியத்துவம் கொடுத்து தெய்வ வழிபாடே வந்து தன்னோட வாழ்க்கைய நினைச்சு மனசை வந்து எங்கேயுமே சிதற விடாம அந்த சின்ன வயசுல கணவனை இழந்த ஒரு பெண்ணுக்கு வந்து எந்த விதமான ஒரு மன கஷ்டமும் வராம அவ வந்து எந்த பக்கமும் அந்த பக்கமும் பார்க்காம தெய்வத்தை மட்டும் நோக்கி குருவை தேடிதான் அவங்களோட பயணத்தை அவங்க ஆஹ் எடுத்து வச்சாங்க. சோ இன்னும் ஒரு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் ஆயி பத்தி தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. அடுத்த எபிசோட் இல்லைன்னா அதுக்கும் அடுத்த எபிசோட்ல கூட வந்தா வரலாம். ஏன்னா அவ்வளோ தகவல் ஆக்சுவலா நான் சொன்ன மாதிரி ஆரம்பத்துல இதை வந்து ஒரு இதுக்கு ஒரு ரெண்டு மூணு எபிசோட்குள்ள கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சமாச்சாரம் இல்லை ஆயி பத் அவரோட லைஃப் பத்தி சொல்லணும்னா. ஏன்னா அவங்களோட இது ஒவ்வொன்றும் சாதனை, தனித்து நின்னாங்க, எல்லாமே சாதிச்சாங்க. ஆஹ் இந்த மாதிரி சமுதாயத்துல வந்து அவங்களுக்குன்னு ஒரு இடத்த வந்து அவங்களே ரெடி பண்ணிக்கிட்டாங்க. அதனால ஆயி வந்து அவங்கள நினைச்சு நான் பர்சனலா ரொம்ப பெருமைப்படுறேன். ஆஹ் அவங்க வந்து ஒரு சாய் பக்தை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டா இருக்காங்க. நாம எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு பல விஷயங்கள் இருக்கு. அடுத்தடுத்த வாரங்களா பார்ப்போம். ஓம் சாய்ராம்.